ஆதண்டார் கோயில் குதிரை கண்மணி குணசேகரன். தவமணி. தவமணி இடிந்து போய் குந்திவிட்டாள். கட்டுத்தெருவை வெறிக்க பார்த்தபடி இருந்த கண்களில் கண்ணீர் தாரை தாரையாய் இறங்கிக் கொண்டிருந்தது. வாசலில் சாணம் கரைத்து போடவில்லை, பெருக்கி தள்ளவில்லை, ஏனம் விளக்கவில்லை. போட்டது போட்டபடி வீடு இழவு வீடாய் கிடந்தது. நேரம் ஆக ஆக கட்டுத்தெருவில் கிடந்த பசுமாட்டுக்கு நான்கு கால்களும் விரைப்பாயாகி வயிறு உப்பி வெடித்து விடுகிற மாதிரி கிடந்தது. மூடாமல் நிலை குத்தி இருந்த விழிகளில் செந்தலை எறும்புகளும் ஈக்களும் போட்டி போட்டபடி துளைத்து கொண்டிருந்தன. விரிந்து விரைத்த ஆசனவாயில் சாணம் துருத்தி கொண்டிருந்தது. வீட்டுக்குள்ளிருந்து வெளியில் வந்த பெரிய மகன் முழுகை சட்டையை சுருட்டி விட்டபடி தெருவு பக்கம் போனான். தவமணிக்கு தன்னை கடந்த ஆத்திரம் வந்துவிட்டது. டேய், முழுக்கை சட்டையை சுருட்டி விட்டுக்கிட்டு கிளம்பிட்டல்ல, போடா போ. உங்க எண்ணத்தை மாதிரி தாண்டா இங்க எல்லாம் நடக்குது. என்ன போய் கத்துறா கத்துறாம்பீங்க. வேலை முடிஞ்சு போச்சு. இனிமே தவமணி எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டா, கத்த மாட்டா. சலாபத்தா எடரத்து போங்க. பெரியவன் நின்று அவளை முறைக்க பார்த்தான். தவமணி அவன் மூஞ்சியில் அடித்த மாதிரி பேசினாள். என்னடா முறைக்கிற? விளக்க மாத்த எடுத்தன்னா வெலா கோலிடுவேன். நேத்து என்னடா சொல்லிட்டு போனா? அவ கிடக்கிறா கட்ட விளக்கமாறு. அவ சொல்றத நாம காதுல வாங்குறதான்னு எவனும் அந்த மாட்டை புடிச்சு கட்டலை. வேலியோரம் கொடி போர்ல கட்டி இருந்தது. எது கடிச்சதோ என்ன ஆச்சோ, இந்த முறைச்சி கிடக்குது போ. போய் வந்து தவமணி ஆக்கி வைப்பா, வந்து கொலை அடங்க கொட்டிக்கலாம். மாடு செத்து கிடக்குது, அலுப்பத்து போறான் போ. அவன் போனா ஒரு குடுத்தனக்காரன் இன்னும் ஆளை காணோம். வேலை போன இடத்துல ஏறி அவனை பிடிச்சிக்கிச்சு போல இருக்கு. நீனும் போ. இப்ப என்ன மாடு செத்து போச்சுன்னு அது கூடவே என்னையும் விழுந்து சாவ சொல்றியா? அவன் தெனாவிட்டாய் சொல்லிவிட்டு தெருவில் இறங்கினான். நீ போப்பா, உன்னையா சாவ சொல்றேன், நீ போ. என்ன சொல்லணும்டா, நான் போய் இம்மா நாள் கிடந்து மாடு பிடிச்சாந்தம்பாரு. என் புத்திய செருப்பால் அடிச்சுக்கணும். அடிச்சுக்க அடிச்சுக்க. அவன் தெருவில் நடந்து கொண்டிருந்தான். தவமணி வாக்கப்பட்டு வந்தபோது வாசல் கரைத்து போடுவதற்கு ஒரு நிலை சாணிக்கு வழியில்லாமல் கிடந்த வீடு. வாசல் கரைத்து போட வழியில்லாமல் இரவல் சாணி எடுக்கிற மகள் நிலைமையை பார்த்து அவள் அப்பா தலைப்பொங்கலுக்கு ஒரு கண்ணுக்குட்டியை ஓட்டி கொடுத்தனுப்பினார். சனங்கள் எல்லாம் கிண்டலாய் கேட்டார்கள், என்னாடி ஒப்பன் பொங்க வரிசைக்கு பதிலாக கண்ணுக்குட்டியை ஓட்டி அனுப்பிட்டான் போல இருக்கு. மாட்டுக்கடை அன்று ஆவாரம் பூவில் மாலை கட்டி போட்டு படைத்தாள். கதிர்வேல் மகிழ்ந்து போனான். ஒரு கண்ணுக்குட்டிக்கு பொங்கல் வைத்து படைத்த பிறகுதான் பொங்கல் பொங்கலாகவே தெரிந்தது.
கை மேய்ச்சலாகவே மேய்த்தாள். பிறகு ஊராக்காளியிடம் மேய்க்க விட்டாள். நல்ல நேரம் சினைப்பட்டது. கெடேரி போட்டது. பால் உள்ள வம்சம். 4-5 வருடத்தில் கட்டுத்தெருவே மாடுகளாய் போனது. கறவை இல்லாத நாளே கிடையாது. ஏர் உழவிற்கு 2 சோடி காளைகள் நின்றன. தயிர், மோர், பால் என்று விற்று குடும்ப செலவை பார்த்து கொண்டாள். குறுக்க நெடுக்க தண்ணி குடிக்க பழக்கப்பட்டிருந்த கதிர்வேலுவுக்கு சட்டிப்பானையை தடவினால் நோட்டுகளும் சில்லறைகளும் கிடைத்தன. பசங்களுக்கு பாலுக்கு தட்டுப்பாடில்லாமல் போய்க் கொண்டிருந்தது. அவனுக்கும் தான். நாலாவட்டத்தில் சட்டிப்பானையில் போட்டிருந்த காசுகள் முழுதுமாய் காணாமல் போய்விடுகிற போது கண்டித்தாள், பேசினாள். பதிலுக்கு பதில் வாயாடியவன் ஒரு நாள் கையாடி விட்டான். அடியின் வலியில் கடந்து விட்டாள். வாசக்கரைச்சி போட ஒரு நில சாணிக்கு ஒரு கண்ணுக்குட்டிக்கு வக்கு இல்லாம குந்தி கிடந்த நாய் நீனு இன்னைக்கு வளர்ந்து கறந்து ஊத்தி வாங்கி வச்சதை எடுத்துக்கிட்டு போய் குடிச்சதும் இல்லாம என்னையே உதைக்க வர்றியாடா கம்னேட்டி, சுருக்கென்று உரைத்தது அவனுக்கு. இந்த 4 கண்ணுக்குட்டியை வச்சுக்கிட்டு பச்சை தண்ணியை ஊற்றி கொடுத்து முந்தானையில 1/4 ரூபா முடிஞ்சு வச்சுக்கிட்டு தானே இந்த ஆட்டம் ஆடுற. இது உள்ள வித்து தொலைச்சி உன் மதத்தை அடக்குறேன். வித்து தொலைச்சிட்டு வெறும் மரமா நில்ல, நானா வேணாங்கிறேன். நான் மட்டும் என்ன போகும்போது வாரிக்கிட்டா போக போறேன், ஆத்திரத்தில் பேசினாள். அவன் எண்ணத்தை போலத்தான் ஆகிவிட்டது. ஊராகாளி மாடு மேய்ப்பதை நிறுத்திவிட்டான். தலையெடுத்த பசங்களும் அவ்வளவு விருப்பமாய் மாடு கண்ணுகளை பார்ப்பதில் இல்லை. இவளாலும் ஓட்டி போய் மேய்த்து வர இயலவில்லை. அப்படியும் கிடந்து ஓட்டி போய் உழப்பறித்தாள். காட்டிலும் மேட்டிலும் வீட்டிலும் அலைந்து சோர்ந்து கடைபடாமல் அவள் வாயாலேயே சொன்னாள், இந்தா இந்தா, குறுக்க நெடுக்க ஒருத்தனும் வரமாட்டேங்கிறானுவோ, நீனும் என் ஜமுத்தை பார்க்கறதுக்கு நிற்கிற. இப்போ என்ன, நான் மட்டும் மேய்ச்சி விற்று சம்பாரிச்சு சாகும்போது உத்திமா குணத்துக்கு கூடவே எடுத்துக்கிட்டு போக போகிறேன். எங்கேயாவது விற்று எந்த கருமாந்திரத்தையாவது பண்ணிட்டு போ. நொண்டிக்கு சறுக்கியது வாட்டம். கதிர்வேலு எல்லாவற்றையும் சப்சாடாய் விலைகாட்டி விற்றான். அவள் வலுக்கட்டாயமாய் சொல்லி ஒரு கண்ணுக்குட்டியை மட்டும் நிறுத்தி கொண்டாள். கட்டுத்தெருவு முழுக்க கும்பல் மாடுகளுடன் நின்றது. தனியாய் கட்டுத்தெருவில் கத்தி அதம்பியது. சுற்றி சுற்றி வந்து கயிற்றை இறுக்கியது. ஏக்கத்தில் கத்தி கத்தி தீனி எடுக்காமல் நோஞ்சானாய் போய்விட்டது. இவள் பிடுங்கி வந்து போட்ட கம்பங்காய் பில்லும் தாராக்கட்டையும் சீண்டுவாரில்லாமல் கிடந்தது. பச்சை கண்ணுக்குட்டி கூட கம்மங்காய் பில்லில் பாலே மறந்துவிடும். என்ன நேரமோ எதையும் தொடாமல் நடக்க தெம்பு இல்லாமல் நின்று கொண்டிருந்தது. மார்கழி மாத குளிரில் நடுங்கிக் கொண்டு நின்றது. விழுந்து விட்டது. விழுந்தது எழுந்திருக்கவே இல்லை. கதிர்வேலு சொன்னான், இது ஒன்னும் தேராது, இப்பவே கொடுத்தாலும் அறுப்புக்காரனாச்சும் ஏதாவது கொடுப்பான். பொங்கல் நேரம். தவமணிக்கு சம்மதமே இல்லை. எப்படி கிடந்தாலும் மாட்டுக்கடை வரைக்கும் கிடக்கட்டும் என்று அவனிடம் சால்சாப்பு சொன்னாள். பெரும் பொங்கல் அன்றே போய்விடுகிற மாதிரி கிடந்ததை பார்த்து சொன்னான், நல்ல நாளும் பெரிய நாளுமா நாளைக்கு கட்டுத்தெருவுல மாடு சாவக்கூடாது, இன்னைக்கே எப்படியாவது தூக்கிக்கிட்டு போக சொல்லிடலாம்.
செத்தாலும் கட்டு தெருவிலேயே சாவட்டும், நாளைய பொழுது போவட்டும் உறுதியாய் இருந்தாள். மாட்டுக்கடை அன்று இழுத்து பறித்து கிடந்த அதன் கழுத்தில் ஆவாரம்பூ மாலை போட்டு மஞ்சள் நீரை தெளித்தாள். கற்பூரம் அணைவதற்குள் கண்ணை மூடிவிட்டது. தவமணி குன்னி போய்விட்டாள். மாட்டுக்கடையோடு லட்சுமி போய்விட்டது. அதற்கு பிறகு எவ்வளவோ முயன்றும் ஒரு கண்ணுக்குட்டியை வாங்கி கட்டுத்தெருவில் கட்ட முடியவில்லை. 7-8 வருடம் வெறும் கட்டுத்தெருவாகவே கிடந்தது. பசங்களுக்கும் ஆளுக்கும் சல்லையில்லாமல் இருந்தது. விதைப்பு நேரத்தில் ஏர் கிடைக்காத போது மட்டும் குத்தி காட்டுவாள். வரி குதிரை மாதிரி 2 சோடி காளை நின்னுது. நித்தம் 2 காணி ஓட்டும். அது மேலேயா கண்ணா இருந்தது. வித்து தொலைச்சிட்டு சத்த ஏருக்கு இன்னைக்கு ஊடு ஊடா நிக்கிற. இன்னைக்கெல்லாம் அந்த மாடுவ இருந்ததுன்னா ஏருக்கும் எருவுக்கும் ஒரு பைய கிட்ட போக வேணாம். அதுவெல்லாம் அவனுக்கு தைக்கவில்லை. அதுவும் அவன் மெம்பர் ஆனதிலிருந்து அவனுக்கு வீட்டு நினைப்போ கொள்ளை நினைப்போ எதுவும் இல்லை. காலையில் போனால் சாயந்தரம்தான். உப்பு பொறாததிற்கெல்லாம் பஞ்சாயத்து தான். தண்ணிக்கு தட்டுப்பாடில்லாமல் போய்கொண்டிருந்தது. பள்ளிக்கூடம் போகிற பசங்கள் 4-3 கேட்கும் போது எரிந்து விழுவாள். இப்ப என்ன 10 மாடு 8 மாடுன்னு குடங்குடமா கறந்து வித்து இடுப்பை சுத்தியா சொருவி வச்சிருக்கிற? பஞ்சாயத்து பஞ்சாயத்துன்னு முக்கூட்டில் குந்திருக்கான அவனை போய் கேளுங்களேன். இதையே பசங்களிடம் எத்தனை நாளைக்கு சொல்லி கொண்டிருப்பாள். உப்பு மிளகு சீரகம் என சின்ன சின்ன செலவுக்கு சின்னப்பட்டு கொண்டிருப்பது. எப்படியாவது ஒரு கண்ணுக்குட்டி வாங்கி கட்டிவிட வேண்டும் என்று திட்டம் போட்டாள். 10-15 கோழிகள் இருக்கும். விற்று ஜானகியிடம் ஒரு கொரா ஆட்டுக்குட்டி வாங்கி வளர்த்தாள். 3 குட்டி வம்ச ஆடு. ஒரு போகத்திலேயே விற்று கலியனிடம் சொல்லி ஒரு கெடேரி கண்ணுக்குட்டியை வாங்கினாள். கண்ணுக்குட்டி வளர்ந்து சினைப்பட்டு நின்றதுதான் இப்படி ஆகிவிட்டது. ஏலே நல்லுவன எந்திரிடா, விடியா மூஞ்சி நாயிவ, அவன மாதிரி தானே இருக்கும் எல்லாம், எந்திரிடா கோபத்தில் கத்தி அதட்டினாள். இழுத்து போர்த்தி கொண்டே தூக்கத்தில் சொன்னான். நேத்து ராத்திரி தான் தஞ்சாவூர் மாத்திரை வாங்கியா இதை வாங்கியான்னு நேரத்துல தூங்க விடல, இப்பனாச்சும் விடா, நல்லா தூங்குடா, குடும்பமே தூங்கிட்டு தானே போக போகுது, இல்லைனா நல்லா கட்டிட்டு போன மாடு ஏன் சாவுது? நேற்று காலையில் முந்திரிக்கு கிளம்பியவள் பசங்களிடம் சொன்னாள். எலே மாட்டை நிழல்ல கட்டி 2 பண்ணை கொடி புடுங்கி போட்டுட்டு போங்க, மத்தியானமா ஒப்பனை தண்ணி காட்டி கட்ட சொல்லிட்டு போங்க, அதுக்கே வலிக்கும் ஒப்பனுக்கு. அந்த கொடி போர்ல எவன் போய் புடுங்கிறது, நானும் போர்ல தான் கட்டிட்டு போவேன் பெரியவன் சொன்னான். தண்ணீர் தோண்டியை தலையில் வைத்து கொண்டே சொன்னாள். மாட்டை கொடி போர்ல கட்டிடாதீங்க, அவனுக்கு ஊட்டு நினப்பு மாட்டு நினப்பே இல்லாம கூட கட்டி கிடந்துரும். மல்லாட்டை கொடிக்கு அது பாட்டுக்கு தின்னுட்டு தண்ணி இல்லாம கிடந்துரும், கட்டி புடுங்கி போட்டுட்டு போங்க.
வெயில் தாழ வந்தவள் கிழக்கு வெளியில் வரும்போதே பார்த்து விட்டாள். கொடிப்போரில் மாடு கட்டி கிடந்தது. அட கொலகார பாவி ஊலா! ஓட்டமும் பெருநடையுமாய் ஓடி வந்தாள். இவளை கண்டாலே சுற்றி சுற்றி திரும்பி பார்க்கும் மாடு வெறுமனே சிலை போல் அசையாமல் நின்று கொண்டிருந்தது. புட்டியையும் தோண்டியையும் வாசலில் வைத்துவிட்டு ஓடி கோகாலி மரத்தில் கட்டியிருந்த மாட்டை அவிழ்த்து இழுத்தாள். மாடு அசையவில்லை. தடதடவென்று விழுந்து விடுகிற மாதிரி மாட்டுக்கு நடுங்குகிறது. தவமணிக்கு ஆட்டம் கண்டுவிட்டது. மாட்டுக்கு என்னமோ ஆயிப்போச்சு. மாட்டை உற்று பார்த்தாள். முன் வலது காலில் குளம்பிற்கு மேல் முட்டியில் குருட்டு ஈ கடித்த மாதிரி பொட்டாய் ரத்தம் வந்து காய்ந்திருந்தது. குனிந்து பார்த்தாள். முழுங்கி முள் அடித்த மாதிரி காயம் இருந்தது. குருட்டு ஈ கடித்த மாதிரி தெரியவில்லை. காது மடலை தொட்டு பார்த்தால் கொதிக்கிற மாதிரி சூடு பறந்தது. அவளுக்கு பயம் கண்டுவிட்டது. ஓடினாள். ஓடிக்கொண்டே திட்டினாள். எனக்கு புள்ளிவுலா பிறந்திருக்குதுவோ எமனுவோ, அதுவுல வெட்டி வைக்கோ வேதியில போவோம். செம்புலிங்க தாத்தா வீட்டில் இருந்தார். இட்டு கொண்டு வந்து காட்டினாள். காலை உற்று பார்த்தார். வயிற்றை அழுத்தி பார்த்தார். காது மடலை பிடித்து பார்த்தார். பிறகு காலின் இரத்த பொட்டை பார்த்தபடி சொன்னார். மாட்டை எதுவோ விஷகாலி தீண்டி இருக்கு. தவமணிக்கு மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது. செம்புலிங்க தாத்தா கட்டியிருந்த இடத்தை பார்த்தார். சாணமும் மூத்திரமும் வெகு நேரத்திற்கு முன்பு போட்ட மாதிரி தான் கிடந்தது. சாணி மூத்திரம் சல்லீசா போனா எதுக்கும் பயம் இல்லை. ஆனா கிட்டத்த போட்ட மாதிரி ஒன்றும் தெரியல. மாடு வேற ரொம்ப நடுங்குது. எதுக்கும் தஞ்சாவூர் மாத்திரை 2 ரூபாய்க்கு வாங்கியாந்து வெத்தலையில வச்சு குடு. அது சாணி மூத்திரத்தை சல்லீசா பிரிச்சு விடும். 4 சீவு குச்சியை எடுத்தா மந்திரிச்சு பார்ப்போம். ஓடி வாசலில் கிடந்த விளக்கமாறில் 4 சீவை எடுத்து வந்து கொடுத்தாள். முட்டியிலிருந்து மேலிருந்து கீழாய் ஏதோ முணுமுணுத்தபடி மந்திரித்தார். பள்ளிக்கூடத்தில் இருந்து வந்த பசங்கள் பையை வாசலில் போட்டுவிட்டு மாட்டுக்கிட்ட வந்ததுதான். பிடித்து கொண்டாள். எதுக்குடா வந்து பார்க்குறீங்க? இன்னும் சாவுலியானா? உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? ஏண்டா இப்படி பண்ணுறீங்க? எனக்கு பிறந்ததுகளும் இப்படி இருக்கிறீங்க, எனக்கு வாய்ச்சவனும் அப்படி இருக்கான். சென மாடுடா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசுல திடுக்குங்களையாடா. ஆலடி ஹைஸ்கூலில் படிக்கிற பசங்கள் 3 பேரும் தலையை சொரிந்தபடி நின்றிருந்தார்கள். நிக்கிறத பாரேன், ஆடு அறுத்த கண்ணு உலாட்டம். போங்க, முக்குட்டில் குந்திக்கிட்டு இருப்பான், அவனுங்க கிட்ட போய் சோறு கேளுங்க. சீட்டையமோவ தவமணிக்கு மட்டும் என்ன வேர்த்து வடியுது? கொல்லியிலும் காட்டிலையும் வீட்லையும் கிடந்து சாவணும்னு மூக்கை சிந்தி கட்டுத்தெருவில் போட்டாள். செம்புலிங்க தாத்தா எழுந்தார். தப்புல ஆக வேண்டியதை பாரேன், இப்போதான் கதை வளர்த்திக்கிட்டு மூக்கை சிந்திக்கிட்டு நிற்கிற. இல்லை மாமா, அவன்தான் அப்படி இருக்கானா, இதுவோனாச்சும் ஒரு ஆட்டு மேலே மாட்டு மேலே பாசமாக இருக்குதான்னு பாரேன். அப்படி இருந்தா இந்த பசுங்கண்ணுக்குட்டி எதுக்கு இந்த மாதிரி நடுங்கிட்டு நிற்கிது? சரி சரி, கடைக்கு போய் தஞ்சாவூர் மாத்திரை வாங்கி அரை சொல்லு. நடுமகனை பார்த்து சொன்னாள். எலே, கடுவு டப்பால 5 ரூபா கிடக்குது, எடுத்துட்டு போய் 2 ரூபாய்க்கு தஞ்சாவூர் மாத்திரையும் 50 பைசாவுக்கு வெத்தலையும் வாங்கியா. போய் சீக்கிரம் வந்தாலும் வா, இல்லை அவனை மாதிரி எங்கனாச்சும் குந்தி கடந்துக்கிட்டு வந்தாலும் வா. என்னமோ என் தலையெழுத்து உங்ககிட்ட கடந்து சின்னப்படணும்னு எழுதியிருக்கு. நடுமகன் ஓடினான். பெரியவன் கை கயிற்றை பிடித்து வாசல் பக்கம் இழுத்தான். விழுந்து விடுகிற மாதிரி நடுங்கிக் கொண்டு மெதுவாய் தட்டு தடுமாறி காலை எடுத்து வைத்தது. வெற்றிலையில் 4 உருண்டை தஞ்சாவூர் மாத்திரையை வைத்து சுருட்டி மாட்டு வாயை பிளந்து நாக்கை இழுத்து அடித்தொண்டையில் வைத்து உள்ளே தள்ளினார். ஆனால் உள்ளே போகாமல் நின்றது. உள்ளே போகிற மாதிரி தலையை உயர்த்த கொம்பை பிடித்து வேகமாய் அழுத்தினார். அழுத்திய வேகத்தில் மாடு நிலை தடுமாறி கீழே விழுந்தது. தவமணி நொறுங்கி போய்விட்டாள். மடங்கி கிடந்த காலை பெரியவன் எடுத்து விட்டான். மருந்து உள்ளே பூட்டுது, செத்த நேரம் அப்படியே கிடக்கட்டும். எதுக்கும் ஒரு உருண்டைக்கு ஆவற மாதிரி பட்டை மிளகாயை வச்சு அரைச்சி சாந்த உள்ளுக்கு போடு. ஒருவேளை மல்லாட்டை கொடியை தின்னுட்டு தண்ணி இல்லாமல் கிடந்து செரிமானம் ஆகாத மாதிரி இருந்தாலும் இருக்கும். தவமணி மாங்கு மாங்கு என்று அம்மியை இழுத்து கொண்டிருந்தாள். அரைத்து கொண்டிருக்கும் போதே நடுமகன் ஓடி தெருவில் சதாசிவம், அருணாச்சலம், செல்வராகம் எல்லோரையும் இட்டு கொண்டு வந்தான். மாட்டை தூக்கி நிறுத்தி உருண்டையை உள்ளுக்கு தள்ளினார்கள். தாங்கி பிடித்திருக்கும் போதே மாடு திரும்பவும் கீழே சரிந்தது. மெதுவாய் தாங்கி படுக்க வைத்தார்கள். கால்களை அது வாட்டத்திற்கு எடுத்து விட்டார்கள். செத்த நேரம் அப்படியே கிடக்கட்டும். எல்லோரும் கிளம்பிய போது அரசல் புரசலாய் சேதி கேட்டு கதிர்வேலு வந்து நின்றார். அருணாச்சலம் சீண்டினான். என்ன பெரியப்பா, மாடு இந்த மாதிரி கிடக்குது, இப்பதான் வர்ற? ஆமா, எவன் ஊர்ல விடுறீங்க? பெரிய கலெக்டர் உத்தியோகம். இந்த மெம்பருக்கு நின்னதுலேருந்து அவன் அங்கே அடிச்சிட்டான், இவளை இங்கே கையை பிடிச்சி இழுத்துட்டான்னு பஞ்சாயத்தான் பண்ணுறதுக்கு தான் சரியா இருக்கு. எவன் வீட்டு நினப்பு எடுக்க விடுறீங்க? கதிர்வேலு சலிப்பாய் சொன்னார். எதுக்கு இப்போ கூட இங்கே வர்ற? எவன் வீட்லையாவது சாப்பிட்டுட்டு எவன் வீட்லையாவது முடங்கிக்க வேண்டியது தானே? தவமணி ஆத்திரத்தில் நறுக்கென்று கேட்டாள். ஒன்றும் பேசாமல் போய் மாட்டுக்கிட்ட குந்தி தலையை தூக்கி காது மடலை பிடித்து பார்த்து ஒரு கையால் வயிற்றை அழுத்தி பார்த்தார். சப்பு கொட்டியபடி எழுந்தார். இது ஒன்றும் தேராது. எதுதான் இங்க தேரப்போகுது? இது மட்டும் இப்ப தேரப்போகுது? 8 மணிக்காய்த்தான் அடுப்பை மூட்டினாள். அவளுக்கு சோறு ஆக்கவே மனசு இல்லை. எதையோ ஆக்கி எல்லோருக்கும் போட்டுவிட்டு ராந்தலை எடுத்துக்கொண்டு போய் மாட்டை பார்த்தாள். ராந்தல் வெளிச்சத்தில் கண் நிலைகுத்தி போயிருந்தது. தொட்டு பார்த்தால் செத்து சில்லிட்டு போய் கிடந்தது. நடுமகன் சோம்பல் முறித்தபடி எழுந்து வெளியில் வந்தான். எலே, போய் அவன் எங்க இருக்கான்னு பார்த்து இட்டா. காலையில போன ஆளு. யார? யார? ஐயனார. அப்பனதான். எதுக்கு? அட்ரா கம்னேட்டி, ராத்திரி என்ன கங்காச்சி நடந்தது? மலை மாதிரி சாஞ்சு கிடக்குது மாடு.
கேள்வி கேட்குறான். பல்லை கடித்து நெரித்து விடுகிற மாதிரி சொன்னாள். எதையோ முனகியபடி போனவன் வெகுநேரம் வரை வரவே இல்லை. மனங்கொள்ளாமல் தவமணி எழுந்து மாட்டுக்கிட்ட வந்தாள். வயிறு வெடித்து விடுகிற மாதிரி உப்பி கிடந்தது. அழுத்தி பார்த்தாள். கல்லு மாதிரி இருந்தது. பலம் பட்டு 3 மாதமாகிறது. எவ்வளவு நம்பிக்கையாய் இருந்தாள். கண்ணுக்குட்டி நெத்தி வெள்ளையோடு புள்ளி புள்ளியாய் காளை போட்ட மாடு மாதிரி கழுக்கு முழுக்கு என்று இருக்குமென கனவு கண்டிருந்தாள். பலம் உடனே பட வேண்டும் என்று அந்த காளை போடுபவனிடம் எவ்வளவு கெஞ்சினாள். ஏங்க பலம் நிற்கிற மாதிரி போடுங்க, மாடு கும்ப மாட்டுவோ கூட போகல, கட்டுத்தெருவு பூரா மாடு நின்ன ஊடுங்க, உங்க புண்ணியத்துல செனை நின்று கட்டுத்தெருவு நிறையணும், ஒரு புண்ணியமா இருக்குங்க. 25 ரூபாயை வாங்கி இடுப்பில் சொருகி கொண்டு அவன் சொன்னது அவள் மனதில் இன்னமும் நின்றது. மொத மாடா காலையில இதுக்கு தான் போடுறேன், இதே மாதிரி ஒரு காலக்கண்ணு உன் கட்டுத்தெருவில் நிக்கலன்னா ஏண்டான்னு கேளு. தெருவில் வந்தபடி நடுமகன் சொன்னான். போ வர்றன்னாரு. இதை சொல்றதுக்கா இம்மா நேரம்? இங்க மாடு செத்து கிடக்குது, அப்படி என்னத்தான் அங்க பண்றாராம்? இவன் கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே 6வது படிக்கிற சின்னவன் வந்து கேட்டான். எம்மா சோறு போடு. ஆமா, நான் மடியில கட்டி வச்சிருக்கிறேன் சோத்து பானையை, எதையாவது போட்டு தின்னுட்டு போங்களேன். இங்க இருந்தா அதை எடுத்தா அங்க போன்னு சொல்லுவான்னு சூரியன் சூத்துல குத்துறாங்காட்டியும் தின்னுட்டு பைய தோல்ல மாட்டிக்கிட்டு போனீங்கன்னா சரியா போச்சு. சாயந்தரம் வந்தா சோத்துல கைய வைக்க போறீங்க. எது செத்தா என்ன போனா என்ன, கொதி அடங்கினா சரி. எரிந்து விழுந்தாள். நடுமகன் சொன்னதையே வந்து சொல்லிவிட்டு பெரியவன் உள்ளே போனான். அவர்களாகவே போட்டு தின்றார்கள். தவமணி உள்ளே வந்து பொரிந்து தள்ளினாள். கட்டுத்தெருவுல மாடு செத்து கிடக்கு, அதை போட்டுட்டு சாப்பிட்றீங்கல்ல, நீங்கள்லாம் புலிவுலாடா? கிணுக் முணுக்கென்று பேசவில்லை. சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். வடக்கிலிருந்து தெருவில் சதாசிவம் வந்து கொண்டிருந்தான். வாசலில் வந்து நின்ற நிலையில் கேட்டான். ஏண்டா இந்த வீட்டு ஆளு அங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காராம்? இங்க கட்டுத்தெருவுல மாடு செத்து முறைச்சிக்கிட்டு கிடக்குது, அதை போட்டுட்டு சொல்லி அனுப்புறதுக்கு போ வர்றேன் போ வர்றேங்கிறாராம். அதுதான் ஆச்சு அங்க பேச்சு நடக்குது. அதுதான் ஆச்சு அங்க பேச்சு நடக்குது. முன்ன தலைவருக்கு அவங்க ஆளு நின்னப்ப நம்ம யாரும் ஓட்டு போடலன்னு மொராசு வேலைக்கு மாடு தூக்க மோளம் அடிக்க வர்றதில்லையாச்சே இந்த மாட்டுக்கு, அத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு நிமிடம் தவமணிக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆத்திரமும் எரிச்சலும் தன்னை கடந்து வந்துவிட்டது. கிடுகிடுவென்று கோயில் பக்கம் போனாள். கோயில் முன்னால் இருந்த கும்பலை நெருங்கும் போதே அரசல் புரசலாய் காதில் விழுந்தது. அப்ப என்னதான் சொல்றீங்க? அப்புறம் என்னங்க, நாங்க ஊர் வேலைக்கு வல்லீங்க, ஏதோ கூலி வேலைக்கு வர்றோமா போறோமா, அதோட இருங்க. பதிலுக்கு கோபமாய் எதுவோ பேச எழுந்த கதிர்வேலு வேகமாய் வந்த தவமணியை பார்த்துவிட்டு நின்றார். வந்த வேகத்தில் தவமணி கேட்டாள், அங்க மாடு செத்து கிடக்குது, அதை விட்டுட்டு இங்க என்ன பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு நிக்கிற?
அதுக்கு தான் இங்க பேசிக்கிட்டு இருக்கிறது இழுத்தார். பட்டென்று வெடித்தாள். செத்தது நம்ம மாடு. ஆளும் தோளுமா நீங்க 4 பேரு வரிகழியாட்டம் இருக்கிறீங்க. அப்படியே தோட்டத்துல பள்ளம் வெட்டி தள்ளி மண்ணை போட்டு ஒரு பெலாங்கண்ணை வச்சா மட மடன்னு கிளம்பும். அதை விட்டுட்டு ஆளு கூப்பிட்டுக்கிட்டு பஞ்சாயத்தும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாராம். பஞ்சாயத்து நம்மெல்லாம் தூக்கி போட்டா சாதியில சேர்த்துக்க மாட்டாங்களா? சி, எந்திரிச்சு வீட்டுக்கு வா, நீலாம் ஒரு குடுத்தனக்காரன்னு.